Hi students, நாம் இன்னைக்கு J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். Let A B and P Q be two vertical poles one sixty meter apart from each other. Let C be the middle point of B and Q, which are feet of these two poles. Let pi by eight and theta be the angles of elevation from C to P and A respectively. If the height of pole P Q is twice the height of the pole A B, then tan square theta is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. First option three minus two root two by two, second option three plus root two by two, third option three minus two root two by four, fourth option three minus root two by four. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா APPLICATION TO TRIANGLE அந்த டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்க்குறோம். என்ன அப்படின்னா ஏபி மற்றும் பிக்யூ என்ற இரண்டு செங்குத்து கம்பங்கள் நூற்றி அறுபது மீட்டர் இடைவெளியில் உள்ளன. சி என்பது அந்த இரண்டு கம்பங்களின் அடிப்பகுதிகள் பி மற்றும் கியூவின் நடுப்புள்ளி ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சியிலிருந்து பி மற்றும் ஏக்கு ஏற்ற கோணங்கள் முறையே பை பை எயிட் மற்றும் டீட்டா ஆகும். பிக்யூ என்ற கம்பத்தின் உயரம் ஏபி என்ற கம்பத்தின் உயரத்தை போல் இருமடங்காகும் எனில் tan square டீட்டாவின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை நம்ம இங்கே ஜஸ்ட் ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் நைன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணவியல் விகிதங்கள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு டென்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் உயரங்களும் தொலைவுகளும், அடுத்து ஏற்ற கோணம் அதுவும் படிச்சிருக்கோம். அதை இங்கே பயன்படுத்த போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் தீர்வுக்கான விதிகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். அதை இங்கே பயன்படுத்தி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். கொஸ்டினை பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. A B and P Q be two vertical poles. அப்போ ரெண்டு வெர்டிக்கல் போல்ஸ் எடுத்துக்கிறோம். ரெண்டுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி மீட்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சி அப்படின்ற பாயிண்ட் என்ன அப்படின்னா பின்ற பாயிண்ட்டுக்கும் கியூன்ற பாயிண்ட்டுக்கும் மிடில் பாயிண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அந்த பியும் கியூவும் எப்படி இருக்கும் அப்படின்னா which are feet of these two poles. Next என்ன கொடுத்துருக்காங்கன்னா let pi by eight and theta be the angles of elevation from C to P and A respectively அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா height of the pole P Q is twice the height of the pole A B அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பிக்யூவோட ஹைட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏபியோட ஹைட் என்ன இருக்கோ அதோட ரெண்டு மடங்காக இருக்கும் அப்படின்னு ட்வைஸ். அப்போ டூ இன்ட்டு ஏபி.
சப்போஸ் ஏபியோட ஹைட் வந்து ஹெச்னு வச்சுக்கிட்டேன்னா பிக்யூவோட ஹைட் என்ன வரும் அப்படின்னா டூ ஹெச். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஏபி அண்டு பிக்யூ அப்படின்ற ரெண்டு வெர்டிகல் போல் வரைய போகிறோம். அந்த ரெண்டு வெர்டிகல் போலுக்கும் இடையே உள்ள டிஸ்டன்ஸ் என்னன்னா ஒன் சிக்ஸ்டி மீட்டர். ஓகேங்களா? சரி, இது ஏபி அப்படின்ற போல். ஓகேங்களா? இது பிக்யூ அப்படின்ற வெர்டிகல் போல். இப்போ சி இதுக்கு ரெண்டுக்கு இடைப்பட்ட தூரம் எவ்வளவு? One sixty metre. சின்றது என்ன அப்படின்னா பிக்யூ கூடிய மிட் பாயிண்ட்டு. அப்போ இங்கே வச்சுக்கிறோம், இதுதான் சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ பிலேருந்து சி வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்? எயிட்டி. சிலேருந்து கியூ வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்? எயிட்டி. ஏன் அப்படின்னா சின்றது என்ன சொல்லிட்டாங்க? மிடில் பாயிண்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பிலேருந்து சி வரைக்கும் எயிட்டி, சிலேருந்து கியூ வரைக்கும் எயிட்டி. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா pi by eight and theta be the angles of elevation from C to P and A. சிலேருந்து பிக்கு வந்து ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா பை பை எயிட்டு. நெக்ஸ்ட்டு சின்ற பாயிண்ட்லேருந்து ஏன்ற பாயிண்ட்டுக்கு ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டீட்டா. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஏபிசி இந்த ஒரு முக்கோணம் வந்து செங்கோண முக்கோணம். அதே மாதிரி பிசிக்யூ இதுவும் என்னது? செங்கோண முக்கோணம் தான். ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம் ஏபிசி. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா P Q equal to two A B இருக்கும்போது ஏபியோட வேல்யூ ஹெச்ன்னு வச்சுக்கிட்டோம்னா பிக்யூவோட வேல்யூ என்ன கிடைக்கும்? Two H. அப்போ ஏபியோட வேல்யூ இங்கே ஹெச், இங்கே பிக்யூவோட வேல்யூ டூ ஹெச் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சரி, இப்போ triangle right angle triangle A B C எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஏபிசி இதில் வந்து பார்த்திங்கன்னா இதான் ஆங்கிள் இருக்குது. அப்போ டேன் டீட்டா ஈக்குவல் டு என்ன வரும்? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்னது? ஹெச். அடுத்துள்ள பக்கம் எயிட்டி. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டேன் ஸ்கொயர் டீட்டா கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேன் டீட்டான் இருக்குது. Tan theta equal to h by eighteen இருக்குது. அப்போ இதை ஸ்கொயர் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ டேன் ஸ்கொயர் டீட்டா என்ன கிடைக்கும்? Tan square theta equal to h square by eighty square. இதை ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ நம்ம எது கண்டுபிடிச்சா மட்டும் போதும்? ஹெச் மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அப்போ ஹெச் அப்படின்றது என்னது? ஏபி. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கோண முக்கோணம் பிசிக்யூ அதை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ tan of pi by eight என்ன கிடைக்கும்? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்னது? Two H. அடுத்துள்ள பக்கம் என்னது? எயிட்டி. ஸோ அப்போ முக்கோணம் பிசிக்யூவில் பிசிக்யூவில் tan pi by eight equal to two h by eighty. இதை கேன்சல் பண்ண முடியுமா? டூ டேபிளால் one into two two, forty into two eighty. அப்போ ஹெச் பை ஃபார்ட்டி அப்படின்னு வந்துடும். நமக்கு தேவை ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த ஹெச்சை கண்டுபிடி இதை சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டேன் ஸ்கொயரோட மதிப்பு கிடச்சிரும். ஓகேங்களா? சரி, அப்போ ஹெச் என்ன கிடைக்கும்? ஹெச் is equal to இந்த ஃபார்ட்டி இங்கே வந்துடும். Forty into tan pi by eight. அப்போ இப்போ நம்ம என்ன மட்டும் கண்டுபிடிச்சா போதும்? Tan of pi by eight கண்டுபிடிச்சிட்டோம்னா இதில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஹெச்சோட வேல்யூவை ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ h is equal to forty into tan of pi by eight. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா tan pi by four அப்படின்னா நம்ம ஒன்றுன்னு சொல்லிடலாம். Next tan of pi by three அப்படின்னா tan sixty degree. Tan sixty degree மதிப்பு என்ன சொல்லுங்கள்? Root three. Very good. அது மாதிரி சொல்லிடலாம். அப்போ இங்கே tan of pi by எயிட்டுன்னு இருக்குது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான முற்றொருமையை பயன்படுத்துவோம். என்ன அப்படின்னா tan of x by two equal to one minus cos x by sin x. ஓகேங்களா? சரி, இந்த tan of pi by எயிட்டை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan of pi by four by two அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ tan of pi by eight equal to tan of pi by four by two. அப்போ இது என்ன ஃபார்மேஷனுக்கு மாறிச்சுன்னா tan of x by டூக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன எழுதிக்கலாம்? One minus cos x by sin x. அப்போ equal to one minus cos, இந்த இடத்துல எக்ஸுக்கு பேர் என்ன இருக்குது? Pi by four whole divide by sin x. அப்போ இங்கே எக்ஸுக்கு பேரில் பை பை ஃபோர் இருக்குது. அப்போ sin pi by four equal to one minus cos pi by ஃபோரோட மதிப்பு என்ன சொல்லுங்கள்? Very good, one by root two. அப்போ one minus one by root two whole divide by sin pi by ஃபோரோட மதிப்பு என்னது? அதுவும் என்னது? One by root two. இப்போ இங்கே ஒன் பை ரூட் டூ. இது எப்படி எழுதிக்கலாம்? இங்கே மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன வரும் சொல்லுங்கள்? Root two minus one by root two whole divide by one by root two. So இங்கே ரூட் டூவும் ரூட் டூவும் கேன்சல் ஆயிரும். அப்போ நியூமரேட்டரில் என்ன மட்டும் வரும்? ரூட் டூ மைனஸ் ஒன், டினாமினேட்டரில் ஒன்று. ஸோ அப்போ root two minus one by ஒன்று என்ன கிடைக்கும்? ரூட் டூ மைனஸ் ஒன் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம டேன் பை பை எயிட்டோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Root two minus one.
அப்போ tan pi by eight equal to root two minus one. இதோட மதிப்பை கொண்டு போய் ஹெச்சில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? H is equal to forty into root two minus one. அப்போ h is equal to forty into root two minus one. First equation நம்ம பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா tan square theta equal to h square by eighty square. அதில் கொண்டு போய் ஹெச்சோட மதிப்பை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? Tan square theta equal to h square by eighty square. இதுதான் ஃபஸ்ட் ஈக்குவேஷன். அப்படி எழுதிக்கிறோம். இப்போ ஹெச்சுக்கு பேரில் இதை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ என்ன கிடைக்கும்? ஸ்கொயர் பண்ணால் ஃபார்ட்டி ஸ்கொயர்னு கிடைக்கும். Into root two minus one the whole square by eighty square. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல ஃபார்ட்டி ஸ்கொயர் எப்படி எழுதிக்கலாம்? Forty into forty. Eighty square எப்படி எழுதிக்கலாம்? எயிட்டி இன்ட்டு எயிட்டின்னு எழுதிக்கலாம். ஏன்? அப்போ தான் சிம்ப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ tan square theta equal to forty into forty. இது என்ன ஃபார்மேஷன் இருக்குது? A minus b the whole square. இப்போ என்ன எழுதுவீங்க? A square plus b square minus two ab. அப்போ ரூட் டூ ஸ்கொயர் பண்ணால் கிடைக்கும் டூ ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று மைனஸ் டூ ஏபி. அப்போ என்ன கிடைக்கும்? மைனஸ் டூ இன்ட்டு ஏக்கு பேர ரூட் டூ, பிக்கு பேர ஒன்று, அப்போ two root two whole divide by eighty square எப்படி எழுதிக்கலாம்? Eighty into eighty. இதை கேன்சல் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ one into forty forty, two into forty eighty. அதே மாதிரி இதையும் one into forty forty, two into forty eighty. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்போ tan square theta equal என்ன கிடைக்கும்? அப்போ tan square theta equal to நியூமரேட்டரில் என்ன இருக்குது? Two plus one three minus two into root two. இது என்ன இருக்குது? ஒன்று தான் இருக்குது, இங்கேயும் ஒன்று தான் இருக்குது. ஒன்றை வச்சு மல்டிப்ளை பண்ணால் அதே தான் கிடைக்கும். ஸோ அப்போ நியூமரேட்டரில் என்ன கிடைக்கும்? Three minus two root two whole divide by டினாமினேட்டரில் என்ன இருக்குது? இங்கே டூ இருக்குது, இங்கே டூ இருக்குது. அப்போ டூ இன்ட்டு டூ என்ன கிடைக்கும்? ஃபோர். அப்போ டினாமினேட்டரில் ஃபோர் வந்துடுச்சு. ஸோ அப்போ இதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, இப்போ நமக்கு டேன் ஸ்கொயர் டீட்டா என்ன மதிப்பு வந்திருக்கு? Three minus two root two by four. So அப்போ நம்ம கொஸ்டின் போவோம், எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், three minus two root two by டூன்னு இருக்குது. ஆனால் நம்மளுக்கு என்ன வந்துருந்துச்சு? Three minus two root two by four வந்துருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை. Next three plus root two by two இருக்குது. ஸோ இதுவும் ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட் பாருங்கள், three minus two root two by four. So அப்போ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், three minus root two by four, இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஸ்டினை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினை வச்சு டயக்ராம் வரைஞ்சிட்டோம்னாலே நம்ம ஈஸியாக செம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.